வீரமங்கை வேலுநாச்சியார். வேல்முருகன் வெற்றியெல்லாம் பாட்டினிலே கேட்டோம். வேண்டியபடி வினை தீர்த்த கதைகளையும் கேட்டோம். ஆளுயர வேல் கொண்டு அசுரர்களை அழிப்பான், அவன் போல யாருண்டு என ஒருவர் கேட்டால், நீள்விழியாள் நாச்சியம்மை அவதாரத்தை சொல்க, நீங்காமல் நினைவில் இருக்கும் புரட்சியை புகழ்க. எங்கிருந்தோ வந்தவன் கொடுத்து விடு கப்பம் என்றான். என்னடா நான் தர வேண்டும், அடிமை அல்லவே என்றாள். தங்க இடம் கொடுத்ததற்கு தலைவனாக நினைக்கின்றான். தருதலை கேட்பதால் தலையே நான் தருவேனோ? சிங்கமென புறப்பட்டாள் சிவகங்கை காத்தாள். சீறியே பாய்ந்தாள் சிசுவுடன் வெண்புரவியில். வெடிவைத்து தகர்த்திட அக்குள்ள நரி நினைத்தான். வேடிக்கை பார் என வாள் வீச்சில் சாய்ந்தாள். வேடி அவன் நள்ளிருளில் போரிடக் குவிந்தான். பேய் விரட்டி நடத்தி பெண் மகா காளியானாள். ஆடி ஆடி தோற்றுப் போனான் ஆங்கிலேயர்காரன். அதிசய பெண் இவளென புறமுதுகு இட்டான். தேடினாலும் கிடைக்காத தெய்வம் அவள் நாச்சியார். தேசத்தை காத்திட்டாள், தேயாத நிலவானாள். பெண் ஒருத்தி இப்புவியில் இவளுக்கு இணையில்லை. பெரும் படையை விரட்டிய வீரமங்கை இவளன்றோ. எண்ணிப்பாரு மங்கையரே, உங்களில் அவளும் ஒருத்தியே. எதிர்த்து வரும் புயலினை ஊதித் தள்ள முடியுமோ? கண்ணிமை மூடும் முன்னே கருத்தினில் கொள்வீர். கடமையாற்ற களம் புகுவீர் ராணி நாச்சியார் போலவே. கடமையாற்ற களம் புகுவீர் ராணி நாச்சியார் போலவே.